Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்றைக்கி தேங்காய் பூர்ண கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேங்காய் பூர்ண கொழுக்கட்டை செய்ய 1 கப் தேங்காய், அரை கப் நாட்டு சர்க்கரை, 1 ஸ்பூன் நெய், 1/4 ஸ்பூன் ஏலக்காய் பவுடர். தேங்காய் பூர்ணம் செய்ய ஒரு கடாயில் நெய் விட்டுக்குங்க. அதில் தேங்காய் போட்டுக்குங்க. கூடவே நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க. ஏலக்காய் பொடியும் போட்டுங்க. போட்டுட்டு நாட்டு சர்க்கரை கரைஞ்சி நல்லா இந்த பதத்துக்கு வரும். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அவ்வளோதான், தேங்காய் பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கங்க. கொழுக்கட்டைக்கு மேல் மாவு ரெடி பண்ணுவோம். அதுக்கு 1.5 கப் தண்ணி எடுத்துக்கங்க. அரை ஸ்பூன் நெய் எடுத்துக்கங்க. 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கங்க. இது நல்லா பாயில் ஆகி வரட்டும் தண்ணி, அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். மேல் மாவுக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு மிக்சிங் பவுலில் பச்சரிசி மாவு எடுத்துக்குவோம். அதோட கொதித்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். சேர்த்து கலக்கிக்குங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். அப்போ தான் கொழுக்கட்டை பிடிக்க சரியாக வரும். இந்த மாதிரி பிடிச்சி பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை ஷேப் நம்ம ஷேப்புக்கு வரும் இந்த மாவு. இந்த மாதிரி நல்லா மாவு பசைஞ்சு வச்சுக்குவோம். கையை தண்ணியில் தொட்டுட்டு கொஞ்சோண்டு மாவு எடுத்து உருட்டி பார்த்தீங்கன்னா பால் ஷேப்புக்கு நல்லா உருட்டை வரும். இதுதான் கரெக்டான பக்குவம். வாங்க இதை வச்சு கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இலையில கொஞ்சம் தண்ணி தொட்டு தடவிக்குங்க. மாவை பால் மாதிரி உருட்டி கொஞ்சம் வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நடுப்புற வச்சு ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இலை கிடைக்கலன்னா பால் கவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே நல்லா ஷேப்பாக வரும். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கங்க.
இப்போ நடுப்புற இந்த பூரணத்தை வச்சுக்கங்க. பூரணத்தை வச்சுட்டு இலையை எடுத்து இந்த மாதிரி ஆப்போசைட்டில் மடித்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அழகான கொழுக்கட்டை நமக்கு கிடச்சிரும். இதை அப்படியே எடுத்து பார்ப்போம். ரவுண்டு ஷேப் பார்ப்போம். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்குங்க. இதுக்குள்ளே பூர்ணத்தை வச்சுருங்க. வச்சுட்டு இதை அப்படியே க்ளோஸ் பண்ணுங்கள். இதை அப்படியே இட்லி தட்டில் வச்சு பாயில் பண்ணி சாப்பிட வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ 5 ஷேப்பில் கொழுக்கட்டை ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ அதை 15 மினிட்ஸ் பாயில் பண்ணுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கொழுக்கட்டை பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் விநாயகருக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியதான். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி வருதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.